அன்பு நிறைந்த யாதவ சொந்தங்களே, இன நலனுக்காக, சமூக நீதிக்காக நமது உரிமையை வலியுறுத்தி Gokula Makkal katchi தமிழக யாதவர்களுக்கு தனி உள் இடஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிட்டு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று காலை பத்து மணிக்கு திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறது. நம் பங்களிப்பு வரலாற்று சான்றுகளாலும் காவியங்களாலும் அரசியல் வரலாறுகளாலும் நிரூபிக்கப்பட்டது. ஆயினும் ஒதுக்கீட்டு அரசியல் வந்த பிறகு நமது சமூகத்தின் பலருக்கு தகுந்த உள் ஒதுக்கீடு கிடைக்கவில்லை. அதனால் கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் முன்னேற்றம் ஆகியவற்றில் நம்முடைய மக்கள் பின்தங்கியுள்ளனர். இந்த அநீதிக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காகவே யாதவர்களுக்கு தனி உள் ஒதுக்கீடு வேண்டும் என்ற முழக்கத்துடன் எமது சமூகத்தின் ஒற்றுமையையும் சக்தியையும் உலகம் உணரும் வகையில் நாம் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். வருக வருக என அழைக்கிறார் கோகுலத்து சிங்கம், ஆயர்குல வழிகாட்டி, Gokula Makkal katchi நிறுவன தலைவர் மதிப்பிற்குரிய எம் வி சேகர் யாதவ் அவர்கள். யாதவர்களே, ஒன்று இணையுங்கள். நியாயம் கேட்பதற்காக அல்ல, நமது உரிமையை மீட்டெடுக்க.